இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஷின்ஸ் என்னன்றதை பார்க்கலாம். சேனலில் வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கான இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின்ஸ் என்னன்றதை பார்க்கலாம். கெலேபு சீர்மிகு நகர திட்டத்தினை உருவாக்கிய நாடு எது? கேள்விக்கான options: option A Bhutan, option B India, option C வங்காளதேசம், ஆப்ஷன் டி மியான்மர். கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். கெலேபு சீர்மிகு நகர திட்டத்தினை உருவாக்கிய நாடு எது? பூட்டான், இந்தியா, வங்காளதேசம், மியான்மர். இந்த கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ பூட்டான். அடுத்ததா இன்னைக்கான இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இன்னைக்கான இரண்டாவது கேள்வி, ஓராண்டில் நூறு மில்லியன் பயணிகளை ஏற்றி சென்ற பெருமைக்குரிய முதல் இந்திய விமான நிறுவனம் எது? ஒரே ஆண்டில் நூறு மில்லியன் பயணிகளை ஏற்றி சென்ற பெருமைக்குரிய முதல் இந்திய விமானம் எது? கேள்விக்கான options: option A IndiGo, option B SpiceJet, option C Air India, option D Vistara. இன்னைக்கான இரண்டாவது கேள்வி. கேள்விக்கான சரியான பதில் என்னன்றதை பார்க்கலாம். சரியான விடை ஆப்ஷன் ஏ இண்டிகோ. அடுத்ததா இன்னைக்கான மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். பாறைகளில் காணப்படும் பெரிய அளவிலான பதிவு இடைவெளி எதனுடன் தொடர்புடையது? இந்த கேள்விக்கான நாலு ஆப்ஷன்ஸ் என்னன்றதை பார்த்துடலாம். ஆப்ஷன் ஏ எரிமலை நிகழ்வு, ஆப்ஷன் பி வானிலை நிகழ்வு, ஆப்ஷன் சி புவி கண்ட மேலோட்ட அரிப்பு, ஆப்ஷன் டி நிலநடுக்க நிகழ்வு. கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். இன்னைக்கான மூன்றாவது கேள்வி, பாறைகளில் காணப்படும் மிக பெரிய அளவிலான பதிவு இடைவெளி எதனுடன் தொடர்புடையது? சரியான பதில் புவி கண்ட மேலோட்டு அரிப்பு.
அடுத்ததான் இன்னைக்கான நான்காவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இன்னைக்கான நான்காவது கேள்வி, சாகித்ய அகாடமியின் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான தமிழ் மொழி பிரிவு விருதினை வென்றவர் யார்? சாகித்ய அகாதமியின் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான தமிழ் மொழி பிரிவு விருதினை வென்றவர் யார்? கேள்விக்கான options: option A Vannadasan, option B Imayam, option C Puviyarasu, option D Devi Bharathi. Sahitya அகாதமியின் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான தமிழ் மொழி பிரிவு விருதினை வென்றவர் யார்? சரியான பதில் தேவி பாரதி. அடுத்ததா இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். ஐக்கிய நாடுகள் சபையின் ஊழலுக்கு எதிரான ஒப்பந்தம் எப்பொழுது கையெழுத்தானது? ஐக்கிய நாடுகள் சபையின் ஊழலுக்கு எதிரான ஒப்பந்தம் எப்பொழுது கையெழுத்தானது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு, ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்று, ஆப்ஷன் சி இரண்டாயிரத்தி எட்டு, ஆப்ஷன் டி இரண்டாயிரத்தி மூன்று. ஐக்கிய நாடுகள் சபையின் ஊழலுக்கு எதிரான ஒப்பந்தம் எப்பொழுது கையெழுத்தானது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி இரண்டாயிரத்தி மூன்று. அடுத்ததா இன்னைக்கான ஆறாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். டெம்போ செயற்கைக்கோள் விண்ணில் யாரால் ஏவப்பட்டது? டெம்போ செயற்கைக்கோள் விண்ணில் யாரால் ஏவப்பட்டது? கேள்விக்கான நான்கு ஆப்ஷன்ஸ் என்னன்றதை பார்க்கலாம். Option A GINS, option B JAXA, option C NASA, கடைசி ஆப்ஷன் ஆப்ஷன் டி ஐஎஸ்ஆர்ஓ. இன்னைக்கான ஆறாவது கேள்வி. கேள்வி என்னன்றதை இன்னொரு முறை பார்க்கலாம். டெம்போ செயற்கைக்கோள் விண்ணில் யாரால் ஏவப்பட்டது? கேள்விக்கான சரியான பதில் நாசா.
அடுத்ததா இன்னைக்கான ஏழாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இன்னைக்கான ஏழாவது கேள்வி, பின் வருவனவற்றுள் சமீபத்தில் மாநில உள்ளூர் வாசிகள் என்ற மசோதாவை நிறைவேற்றிய மாநிலம் எது? இந்த கேள்விக்கான நாலு ஆப்ஷன்ஸ் என்னன்றதை பார்க்கலாம். Option A Odisha, option B Bihar, option C Jharkhand, கடைசி ஆப்ஷன் ஆப்ஷன் டி ஆந்திர பிரதேசம். கேள்வியை இன்னொரு முறை பார்க்கலாம். பின் வருவனவற்றுள் சமீபத்தில் மாநில உள்ளூர் வாசிகள் என்ற மசோதாவை நிறைவேற்றிய மாநிலம் எது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் சி ஜார்க்கண்ட். அடுத்ததா இன்னைக்கான எட்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். தொடர்ந்து மூன்றாவது முறையாக ஆண்டின் சிறந்த மகளிர் ஹாக்கி கோல்கீப்பர் விருதை வென்றவர் யார்? இந்த கேள்விக்கான நாலு ஆப்ஷன்ஸ் என்னன்றதை பார்த்தலாம். Option A Bichu Devi, option B Savita Punia, option C Ishika Chaudhary, option D Nikki Pradhan. கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். இன்னைக்கான எட்டாவது கேள்வி, தொடர்ந்து மூன்றாவது முறையாக ஆண்டின் சிறந்த மகளிர் ஹாக்கி கோல்கீப்பர் விருதை வென்றவர் யார்? சரியான பதில் சவிதா புனியா. அடுத்ததா இன்னைக்கான ஒன்பதாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். பிரயாஸ் திட்டம் எதனுடன் தொடர்புடையது? இன்னைக்கான ஒன்பதாவது கேள்வி, பிரயாஸ் திட்டம் எதனுடன் தொடர்புடையது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ் என்னன்றதை பார்க்கலாம். ஆப்ஷன் ஏ இருதரப்பு இராணுவ பயிற்சி, ஆப்ஷன் பி இந்தியாவின் ஆயுத உற்பத்தி, ஆப்ஷன் சி இந்தியர்களின் புலனாய்வு, ஆப்ஷன் டி இந்தியர்களின் பண அனுப்பீடுகள். கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். இன்னைக்கான ஒன்பதாவது கேள்வி, பிரயாஸ் திட்டத்து திட்டம் எதனுடன் தொடர்புடையது? சரியான பதில் இந்தியர்களின் புலம்பெயர்வு. அடுத்ததா இன்னைக்கான பத்தாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் எண்ணிம பண வழங்கீட்டு பரிவர்த்தனைகளில் இந்தியாவின் முன்னணியில் உள்ள நகரம் எது?
இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் எண்ணிம பண வழங்கீட்டு பரிவர்த்தனைகளில் இந்தியாவின் முன்னணியில் உள்ள நகரம் எது? கேள்விக்கான options: option A Delhi, option B Chennai, option C Bengaluru, option D Mumbai. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் எண்ணிம பண வழங்கீட்டு பரிவர்த்தனைகளில் இந்தியாவில் முன்னணியில் உள்ள நகரம் எது? கேள்விக்கான சரியான பதில் பெங்களூரு.